அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி தில்லையரச சிதம்பர ராமலிங்காய பரபிரமணி நம.
அற்ப அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் புட்டு வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்கள் அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர், கருணூர் அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்ம சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மல்ல இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதான். மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகர்ஷி நம என்றதோது அஷ்ட சித்துதனை இவார் குளிகை இவார் அகத்தியரே காஷாய வேடம் இவார் சோ சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள். அகத்தியரே தென்னென்னைக்கு பேரு செல்ல யாருக்கும் தடையில அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு அண்டமெல்லாம் ஆணையார். அகத்தீசாய நமோ. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நமோ. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா இங்கே நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள்புரிய வேண்டுகிறோம். இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக தக்காளி சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, கேரட் பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. மூலிகை கஞ்சி வெள்ளப்பொடி, ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போன்றது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு வி பி சங்கரலிங்கம் ஐயா அவர்கள் மகள் அவர்களின் நிறுவனம் அம்மு பப்ளிகேஷன் வெற்றி பெற வேண்டுகிறோம். அம்மு பப்ளிகேஷன் நல்லபடியாக வளர்ந்து வெற்றி பெற வேண்டுகிறோம். மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலக்கேற்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச கொலம்பஸ்ல. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு வி பி சங்கரலிங்கம் ஐயா அவர்களின் மகள் மகளின் நிறுவனமான அம்மு பப்ளிகேஷன் மென்மேலும் வளரவும் வெற்றி பெறவும் ஆசானிடம் வேண்டுகிறோம். மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச கொலம்பஸ்ல. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாடி வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவரும் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா இங்கே வெளியே வாங்க, வெளியே விடுன்னு போங்க.
முன்ன பார்த்து போங்கம்மா, முன்ன பார்த்து போங்க.
ஐயாவா
கிளாஸ் கிளாஸ் தம்பி என்ன தர போற?
மட்டுமா?
தம்பி வாடா, அங்க வாடா. ஆச்சி ஒரு பிளேட் அடி. உனக்கு தான், இங்க வா.
ஆச்சி.
ஆச்சி நீங்க அப்படி கிளம்புங்க ஆச்சி.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. தினமும் நடக்கிற அன்னதானம் தனியார் ட்ரஸ்ட்லேருந்து கொடுக்குறாங்க. திருச்சி துறையூர் ஓங்காரக்குடியிலேருந்து பதினோரு வருஷமா நடக்கு. ஐக்ரௌண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கிற நோயாளி கூட இருக்கிறவங்களுக்காக மூலிகை கஞ்சி இருக்கு, வாங்கிடுங்க. வெள்ளைப்பூடு, ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு குடிநீர் அஞ்சு லிட்டர் கேன்ல எவ்வளோ நாளும் பிடிச்சிக்கிடுங்க. இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக தக்காளி சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, கேரட் பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரெகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி, அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது விவசாய கொலம்பஸ்ல. மற்றும் உயர் திரு வி பி சங்கரலிங்கம் ஐயா அவர்களின் மகளின் நிறுவனமான அம்மு பப்ளிகேஷன் வெற்றி பெறவும் மென்மேலும் வளரவும் வேண்டுகிறோம்.
இங்கே நில்லுங்க நில்லுங்க.
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்.
நீங்க வாங்க அடுத்த.
மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதியாக இருக்க, ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோமா, வாங்கி பயனடைங்க. இம்மா ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க. யாரம்மா சேர்த்துருக்கு? எந்த ஊரு? மருதூரா? என்ன செய்யுதுமா? கட்டியா? தினமும் உண்டு. என்ன ரெண்டு வகை சாப்பாடு ஒரு கஞ்சி தினமும் உண்டு. பன்னெண்டுலேருந்து ஒன்றரை வரை.
அது முடியாது.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. ஓம் அகத்தீசாய நம.
சாப்பிட்டு வரணுமா?
பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க. பாத்திரம் உள்ளவங்க சாப்பாடு வாங்கிக்கோங்க. பாத்திரங்கண்ணே. ஆ, நீங்க வெளியே சாப்பாடு வாங்கிக்கிடுங்க. உள்ள போங்க ஐயா.
சொல்லுதாரு இருக்காரு. அப்போ.